தமிழ் சிபி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சரி, இனிமேட்டு நடக்கிறது எல்லாமே வந்து நன்மைக்காக தான் போக போகுது தமிழ், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு கேடி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கூட வந்து வர்ஷினி வந்து நிற்கிறாங்க. நான் உன்னை பற்றி என்னமோ ஏதோ நினச்சேன். ஆரம்பத்தில் நீ செய்கிறதெல்லாம் என்னோட நல்லதுக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. போக போக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு தமிழ், அதாவது நல்லது செய்கிறப்ப யாரையுமே பிடிக்காது, கெடுதல் செஞ்சாங்கன்னா அதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு நமக்கு பிடிக்கும். அதுதாம்மா இங்கே தப்பு தப்பாக வந்து நடந்திருக்கு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு தெரிஞ்சிருச்சா அது போதுங்கிற மாதிரி வர்ஷினி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, எனக்கு தெரிஞ்சு நீ தான் எங்கள் அண்ணனுக்கு மனைவியே ஆகணும்னு நான் ஆசைப்பட்றேன், தயவு செஞ்சு எனக்காக ஒத்துப்பியா அப்படின்னு சொல்லி வர்ஷினி வந்து கேட்குறாங்க. சம்யுக்தாலாம் சரியே வரமாட்டா, இந்த குடும்பத்தை பிரிச்சிருவா அப்படின்னு வர்ஷினி வந்து சொல்கிறாங்க. சிஸ்டர், என் தங்கச்சியே சொல்கிறாள்ல, ஏன் சிஸ்டர் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? இந்த குடும்பத்தோட நன்மைக்காக நீங்கள் ஏதாவது ஒன்று யோசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பேசும்போது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம்தான், ஆனால் எதுவும் நம்ம கையில் இருக்கிறதில்ல, நடக்கிறத தடுக்க முடியாது, அதே மாதிரி நடக்க போகிறதையும் வந்து நம்ம கையில் எதுவும் இல்லை, அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம். சரி சிஸ்டர், உண்மையிலே நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாகணும்னு இருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. அண்ணா, நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மண்டபத்துக்கு போக போகிறோம். சிபி எதுவும் கோவப்படுற மாதிரி எதுவும் நடந்துக்காத. சரி நான் பார்த்துக்கலாம், ஆனால் சிபிக்கிட்ட இருக்கிற ஒரு வைராகியம்தான் நம்ம மாற்றி ஆகணும். என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே. அவன் என்ன சும்மா காய்ச்சல் தான் கல்யாணம் வந்து பண்ணுறதுக்காக சம்மதம் வந்து சொல்லியிருக்கான். ஏன்னா பாக்கி இருக்கிற ரெண்டு பேரும் இது வாழ்க்கையாக பார்க்குறாங்க. இது நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கல்யாணத்தை கேஷுவலாக வந்து நினைக்கிறதுனால தான் அவன் இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்கான். நானும் இதை வாழ்க்கையாக தான் பார்க்குறேன்னு அவனுக்கு கூடிய சீக்கிரம் வந்து புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போதே, சரிம்மா அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் அதுக்கப்புறம் வர வேண்டிய பிரச்சனை. இப்போதைக்கு உன்னோட பாட்டி இருக்காங்களே, ஆமாம் ஜெகதாம்பாள் பாட்டி, அவங்களுக்கு என்ன, அவங்க ஆல்ரெடி வந்து தமிழோட அம்மா கிட்ட சம்மதம்லேருந்து எல்லாம் வாங்கிட்டாங்க. நம்ம ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். அவங்க ஒரு பக்கம், எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. சரி நான் பார்ப்போம், ஆனால் இந்த வாட்டி நமக்கு ஆதரவாக தான் நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழரசியோட அப்பா இருக்காங்களே, அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க ஜெகதாம்பாள் டீம்லேருந்து. நீங்கள் நிறையா வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்கும் அப்படின்னு அங்கேருந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சரிங்க, நாங்கள் ஜாமானெல்லாம் கரெக்டான நேரத்தில் வந்து இறக்கி வச்சிட்றோன்னு சொன்னோன்னே அப்படியே ஒவ்வொரு வண்டியிலையும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க ஜாமான் எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு. என் பொண்ணு இருந்திருந்தா நான் நல்ல விதமாக வந்து கல்யாணம் வந்து பண்ணியிருப்பேனே, இப்போ அந்த மண்டபத்தில் யார் யாருக்கு கல்யாணனே தெரியலையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. இதை வந்து அந்த ஓனர் வந்து கேட்குறாங்க, என்னப்பா இவ்வளோ சோகமாக இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் இந்த வயசில் எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணு இருப்பா, இல்லை பையன் இருப்பாங்க, அவங்க கல்யாணத்தை நல்ல விதமாக நடத்தி பார்க்க முடியல, இல்லை நான் எதுவும் ஏமாந்து போயிட்டேன்னா என்னை சுற்றி என்ன தான் நடக்குதுன்னு தெரியல, அதான் உனக்கு பழசெல்லாம் யோசிச்சா முடியாமல் போகுது இல்லைப்பா, வேலையை பாருப்பா, இல்லாட்டி ஓய்வெடு. இல்லைம்மா, ஓய்வு எடுக்க வேண்டிய இடத்துல ஓய்வு நல்லாவே எடுத்தாச்சு, நான் போய் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லா ஜாமானையும் வண்டியில் ஏற்றிட்டு அப்படியே இந்த மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தமிழரசியோட அப்பா ஒரு பக்கம் பெரிய கல்யாண மண்டபத்தில் பிடிச்சிருக்காங்க நம்ம ஜெகதாம்பாள். அப்படியே பிரம்மாண்டமாக வந்து மண்டபத்தில் வாசலில் வந்து எல்லாரும் வந்து இறங்கிட்டு இருக்காங்க, சொந்த பந்தம்லேருந்து எல்லாரும். தமிழரசி சொல்கிறாங்க, என்ன சிபி சார் இன்னமும் கிளம்பாமல் இருக்கீங்க? மண்டபத்தில் ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் தான் கல்யாணத்தை 3 நாள் கொண்டாட போகிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பொறுமையாக வந்து போய்க்கலாம், அதுக்குன்னு இவ்வளோ தாமதமாவா அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அண்ணா பாத்தியாண்ணா இன்னமும் தமிழரசி அவள் ரூமில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நீ இதே மாதிரி நீ என்ன சிபிக்கு மனைவியாக இருக்கணும் நான் கல்யாணம் பண்ணுற, இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் நம்ம கைப்பற்றணும்னு தானே கல்யாணம் பண்ணுற, அதுக்கு கொஞ்சமாவது சொத்துக்காவது விசுவாசியாக இரு சரியா? சும்மா இதுக்கு சரியில்லை அதுக்கு சரியில்லைன்னு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத. ஜெகதாம்பாலோட சொத்து கடல் அளவு இருக்குது, எங்கே என்ன அள்ளுனா என்ன வரும்னே தெரியாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிண்ணா நானும் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன், ஆனால் இந்த தமிழை பார்த்தா தான் கடைசி நேரத்தில் இவ ஏதாவது ஒன்று பண்ணி கல்யாணத்தை தலைகீழ ஆக்கிடுவாளோன்னு தான் பயமாக இருக்குது. அப்படியெல்லாம் நடக்க நான் விட்டுற மாட்டேன், எப்படி இருந்தாலும் சிபியை உனக்கு தான், உனக்கு சிபி தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க அவங்க அண்ணன். ஒரு பக்கம் தமிழ் நான் உடனே ஒன்று சொல்லாமான்னு சொல்லி பிரேம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீ அந்த ரூமுக்கு அடிக்கடி போகிறது என் தங்கச்சிக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறப்ப, உன் தங்கச்சிக்கு பிடிக்கணும் பிடிக்காதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே உரிமை இல்லை. நான் இந்த வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணு, அதுவும் ஒரு முக்கியமான ஆள் சரியா, இந்த வீட்டோட முக்கியமான வாரிசுன்னு வச்சுக்க. என்னது வாரிசா? ஆமாம் அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. நீ என்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு தகுதி வேணும், உன்கிட்டலாம் என்னாலலாம் பேச முடியாதுன்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க. நம்ம பிரேமை பார்த்து தமிழ் இன்னொரு வாட்டி ஏதாவது பேசணுன்னா யோசிச்சு பேசுன்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல பிரேமுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது சத்திய சோதனையாக ஆயிடுச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்க்குறாங்க, என்னென்ன உன்னை போய் அவள் இந்த வந்து திட்டு திட்டுன்னு திட்டிட்டு போகிறா. ஆமாம் இல்லை, போன வாட்டி மண்டபத்தில் விட்டுட்டு வந்தால அந்த கடுப்பில் தான் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா. எனக்கே வந்து செமையாக கோவம் வருது, ஆனால் எல்லாம் இந்த சொத்துக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கிங்க இங்கே நடக்கிறதெல்லாம் வேறு மாதிரி ஆயிருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பிரேமும் மண்டபம் வாசலில் அப்படியே வந்து இறங்குறாங்க. அவங்க அப்பா இறங்கினோன்னே பொண்ணு பேரும் மாப்பிள்ளை பேரும் முதல்ல பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேனரில் இருக்கிற சிபி சக்கரவர்த்திங்கிற மாதிரி சிபியோட ஃபுல் நேமை காட்டுறாங்க. கீழே சம்யுக்தான்னு எழுதியிருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து பார்க்குறாங்க. ஐயா, இங்கே வண்டியில் ஏகப்பட்ட பேர் வந்துட்டு வந்துட்டு போவாங்க, நீங்கள் ஜாமானை எல்லாத்தையும் சட்டு சட்டுன்னு வந்து இறக்குங்க, சமையலுக்கு தானே ஜாமான் கொண்டு வந்தீங்க. அட ஆமாம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா வாழைத்தாறு, பூசணிக்காய், கத்திரிக்காய், ஏகப்பட்ட காய்கறி வெரைட்டி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாத்தையும் இறக்கி வைங்க பெரியவரே அப்படின்னு சொன்னோன்னே ஒவ்வொரு ஜாமானை வந்து அவர் வந்து இறக்கி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருந்தா எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சூப்பராக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்புறம் பார்த்து ஜெகதாம்பாலும் யதார்த்தமாக அங்கே வந்து நிற்கிறாங்க. தமிழும் வந்து சரி சார், எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நீங்கள் பொறுமையாக வந்து கிளம்பி வாங்க, நான் மண்டபத்துக்கு போய் அதையும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம தமிழும் வந்து மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க. தூரத்துலேருந்து பார்க்குறப்ப ஏதோ ஒரு விஷயம் நம்மளை இங்கேருந்து போக விடக்கூடாது போக விடக்கூடாதுன்னு சொல்லி தடுக்குதே, என்னவா இருக்கும்? இவங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். அவங்க அப்பா காய்கறி எல்லாத்தையும் கீழே ஒன்று ஒன்றா இறக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை நம்ம தமிழுக்கு ஏதோ ஒரு விஷயம் மூலிமா உணர்த்த பார்க்குறாங்க. ஆனால் நம்ம தமிழால் பார்க்க முடியல. இங்கே வாமா, ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குது, அதெல்லாம் பாருன்னொன்னே நீ தான் பொறுப்பாக எல்லா வேலையும் பார்ப்பியாமேன்னு சொல்லி அவங்க அப்பாவை பார்க்க வேண்டிய நேரத்தில் டக்குன்னு கூப்பிட்டதுனால அப்படியே மண்டபத்துக்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயா எல்லாம் வச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் எதுக்கு உள்ளே போய் சாப்பிட்டு வந்துருங்க ஐயான்னு சொல்லி அந்த இடத்துல செக்யூரிட்டி வந்து சொல்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்டி வச்சுட்டு அப்படியே மண்டபத்துக்குள்ளே வந்து போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.